வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சருமத்தில் ஏற்படக்கூடிய தேமல், இந்த தேமல் இயற்கையான முறையில் மறையறதுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பொருட்களை வைத்து எப்படி வீட்லேயே நீங்கள் ஹோம் ரெமெடி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். முதல்ல தேமல் உங்கள் உடம்புல கைகளில் இருக்குது, கால் பகுதியில் இருக்குது, முதுகு, முகத்தில் இருக்குது அப்படின்னா கூட சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை அப்படின்றது பெரிய இலையாக இருந்தால், அதுவே சின்ன இலையாக இருக்குது அப்படின்னா 2 இலைகள் எடுத்துக்கலாம். கூடவே 3 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா அம்மியில் இடித்து நசுக்கி அரைத்து எடுத்துக்கணும். மிக்சி வேண்டாம், அம்மியில் இந்த வெற்றிலை பூண்டு ரெண்டுத்தையும் நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்புல எந்த பகுதியில் தேமல் இருக்கோ அந்த தேமலுக்கு மேலே இந்த விழுது எடுத்திருக்கீங்க இல்லையா, அதை கொண்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிடம் நல்லா தேய்த்து மசாஜ் பண்ணுங்கள். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு 10 நிமிடம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீர் கொண்டு வாஷ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணியை வெந்நீரில் நனைச்சி அந்த ஈர துணி கொண்டு எந்த இடத்துல அப்ளை பண்ணீங்களோ அந்த இடத்துல தொடச்சி எடுத்துடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு 45 நாட்கள் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னாலே படிப்படியாக இயற்கையாகவே தேமல் மறையிறது நாளடைவில் நல்லாவே தெரியும். Thank you.